Simmakkural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து 2026 தேர்தலில் பரபரப்பா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அதிமுகவுல பாமக கூட்டணி அங்கம் வகிச்சதை பத்தி தான் இன்னைக்கு வந்து பரவலா பேசிட்டு இருக்காங்க. இந்த பாமக அதிமுக கூட்டணி எந்த அளவுக்கு வந்து ஒரு என்டிஏ கூட்டணிக்கு, குறிப்பா அதிமுகவுக்கு தமிழ்நாட்டுல வந்து மிகப்பெரிய ஒரு பலத்தை சேர்த்திருக்கு அப்படின்னா அதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த அதிமுகவுல பாமக இணைஞ்சது ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கறத இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் உற்று நோக்காளர்களுடைய கருத்தாக இருக்கு, பார்வையாக இருக்கு. இது ஒரு நிதர்சனமான உண்மையும் கூட. இன்னைக்கு வட மாவட்டங்கள்ல பாமக வந்து மிக ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வச்சிருக்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட வட மாவட்டங்கள்ல பார்த்தோம்னா திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் இந்த 12 மாவட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு வலுவான கட்டமைப்பு. கிட்டத்தட்ட அங்க வந்து நீங்க வந்து அது ஒரு பாமகவுடைய கோட்டை, பாமகவுடைய ஒரு வாக்கு வங்கி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா பெருமளவுல பாமக வந்து கடந்த தேர்தல்கள்ல, கடந்த காலங்களில் தங்களுக்கான வாக்கு வங்கியில அவங்க வந்து தக்க வச்சிருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு பாமக அதிமுகவுல இன்னைக்கு வந்து கூட்டணி வந்து இன்னைக்கு அங்கம் வகிக்கிறாங்க அப்படின்னா இப்பவே வந்து எழுதி வச்சுட்டாங்க, வட மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட 45ல இருந்து 50 தொகுதிகளில் வெற்றி வந்து உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய கள நிலவரப்படி, நம்மளுடைய களப்பணியில நம்ம செய்தியாளர்கள் சொல்லக்கூடிய நம்ம கேட்கிறோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட பாமகவுடைய வாக்குகள் மட்டும் இருந்தாலே வந்து கடந்த தேர்தல்களில் பாத்தீங்கன்னா கணிசமான அளவுக்கு தோல்வி அடைஞ்ச தொகுதியை நீங்க குறிப்பா நீங்க பாத்தீங்க அப்படின்னாலே 1000, 2000, 500 இந்த மாதிரி வித்தியாசத்துல பாமக வந்து வெற்றி வாய்ப்பை நழுவ விட்ட ஒரு இடங்கள்லாம் இருக்கு, தொகுதிகள்லாம் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய நிலையில அந்த 500 வாக்குகளும் அந்த 1000 வாக்குகளும் அதிமுகவுடைய வாக்குகளா இருந்ததுன்னா அப்போ அவருடைய வெற்றி வாய்ப்பு எங்க இருக்குன்னு பாருங்க. இங்க நம்ம 500, 1000, 2000க்கே நம்ம போக வேணாம். அது 5000 இருக்கட்டும், 10,000 இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு 40,000 வாக்குகள் இருக்கு இன்னைக்கு பாமகனா, அதற்கு ஈக்குவலா இன்னைக்கு அதிமுகவுலயும் 40,000 வாக்குகள் இருக்கான். இரண்டும் சேரும் போது நிச்சயமாக திமுகவிற்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பட்டி அடியாக இருக்கும். அதாவது எந்த தொகுதிகளில் வந்து இன்னைக்கு வந்து திமுக வந்து ஒரு பின்னடைவை சந்திக்குது தேர்தலில் வந்து இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க இல்லையா, டெபாசிட் கூட வாங்காதப்பா அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க. ஆனா இது வந்து நம்ம கண்ணு முன்னாடி தெரியக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். ஏன்னா யதார்த்தமான உண்மை. பாமக வட மாவட்டம், இப்ப தென் மாவட்டங்கள்ல அதிமுக, அப்ப வரிசை அங்கிருந்து வரும். இப்ப வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அந்த 40, 45, 50 தொகுதிகளை கிட்டத்தட்ட ஒரு 60 தொகுதிகள் வரை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். அந்த 60 தொகுதிகளையும் வந்து பாமக வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சு வேலை செய்யுது அப்படின்னா தென் மாவட்டங்கள்ல அதிமுகவுடைய வலு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தென் மாவட்டங்கள்ல என்ன, தூத்துக்குடி, நெல்லை, ராமநாதபுரம், மதுரையில தொடங்கி கிட்டத்தட்ட தென் மாவட்டங்கள் முழுவதுமே வந்து அதிமுகவுக்கு ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு உண்டு.
அது வந்து நீங்க வந்து ஒரு குறிப்பிட்டு சொல்லுவாங்க சிலர் வந்து கட்டமைக்கும் போது அது அதிமுகவுடைய வாக்கு, ஒரு சமூகம் சார்ந்த வாக்கு, இப்படி நம்ம எப்படி வேணா பேசலாம். அது சமூகம் சார்ந்த வாக்காக இருந்தாலும் சரி, கட்சி சார்ந்த வாக்காக இருந்தாலும் சரி, ஆனால் தென் மாவட்டங்கள்ல அதிமுகவுக்கு என்று ஒரு தனி செல்வாக்கு பெரும்பான்மை இன்றளவும் இருக்கு. அதிமுக எம்எல்ஏக்கள் பெருமளவில் வந்து கடந்த தேர்தல்கள்ல வெற்றியும் பெற்று அதை வந்து நிரூபிச்சு காட்டியிருக்கிறாங்கன்றத ஒரு நிதர்சனமான உண்மை. 1991ல இருந்தே தேர்தல் களத்தை சந்திச்ச பாமக அவர்கள் வந்து கூட்டணிகளை வந்து எல்லா கட்சிகளும் வகுத்து வகுத்து வந்திருக்காங்க. ஆனா இந்த முறை வந்து அதிமுகவுல அங்கம் வகிச்சிருக்கக்கூடிய பாமகவுக்கு இது ஒரு முக்கியமான தேர்தல். அதிமுகவுக்கும் இது 2026 ஒரு முக்கியமான தேர்தல், பாமகவிற்கும் இது வந்து ஒரு முக்கியமான தேர்தல். அப்ப இரு கட்சிகளுக்குமே வந்து ஒரு முக்கியமான களமாடக்கூடிய ஒரு தேர்தலா 2026 சந்திக்க போறாங்க. இங்க என்னன்னா திமுகவுக்கு என்று ஒரு வாக்கு இருக்கு, திமுகவுக்கு என்று ஒரு கூட்டணி கட்சி வாக்கு இருக்கு அப்படின்னு அவங்க பெரிய அளவுல ஒரு மிதப்புல இருக்கிறாங்க. அதாவது அந்த கருத்துக்கள் எப்படிலாம் மக்கள் மத்தியில வருதுன்னா அவங்க வந்து ஒரு மிதப்புல இருக்காங்க. திமுக வந்து இன்னைக்கு விசிகா நம்மளுடைய கூட்டணியில இருக்காங்க, இன்னைக்கு காங்கிரஸ் நம்மளுடைய கூட்டணியில இருக்கிறாங்க, இன்னைக்கு வட மாவட்டங்களையும் தென் மாவட்டங்களையும் ஒரு மிகப்பெரிய அளவு நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா கூட்டணி கட்சிக்குள்ளே இங்க வந்து உட்கட்சி பூசல் வந்துருச்சு. ஏன்னா இது வந்து சும்மா வந்து வெறும் ஒரு அரசியல் விமர்சனமா அரசியல் கட்சி உள்ள இருக்கிறவங்க விமர்சனம் பண்ணி நம்ம பார்த்தோம் கடந்த காலத்துல ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட. ஆனா இன்னைக்கு சொந்த கட்சியில இருக்கக்கூடியவங்களே காங்கிரஸ்ல உட்கட்சி பிளவு ஏற்பட்டுருச்சு, இங்க மோதல் வந்தது நம்ம வெளிப்படையா பாக்குறோம், ஊடகங்கள் வாயிலா பாக்குறோம், பத்திரிகை செய்தியில பாக்குறோம், எல்லாத்துலயுமே நம்ம பாக்குறோம். அதே இது என்னன்னா விசிகால இருக்கக்கூடிய வட்டாரங்களை நம்ம பேசும்போது நீங்க தான் உடன்பிறகா தோழரா வந்து கடைசி வரைக்கும் வந்து நீங்க வந்து கூட்டணி கட்சி தோழமை கட்சி நீங்க கடைசி வரைக்கும் கைவிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது யாரு கண்டா தலைவர் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் முடிவு எடுக்கலாம் அப்படின்ற ஒரு அதிருப்தியை தெரிவிக்கும் போது நமக்கே ஒரு சந்தேகம் வருது. எங்க ஒருவேளை திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு அதிருப்தியின் காரணமாக கூட்டணி விட்டு வெளியே வந்துருவாரோ, கிட்டத்தட்ட கூட்டணி விட்டு எங்க தலைவர் வந்தாலே ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணு இல்லைங்க அப்படின்னு ஒரு விசிகா தொண்டர் ஒருத்தர் சொல்லும் போது அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா நீண்ட காலமா வந்து ஒரு விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அதாவது 2 சீட்டுக்காக போய் கூட்டணியில இருக்கிறாங்க, ஒரு எம்பி சீட்டுக்காக போய் கூட்டணியில இருக்கிறாங்க இப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கும் போது தொண்டர்கள் எல்லாருமே வந்து கடந்த கூட்டங்கள்ல வந்து தலைவரே இந்த தடவை வந்து நம்ம அதிகமான சீட்டை கேட்கணும், அதாவது நமக்கான சீட்டை கேட்கணும், நம்ம எங்கெல்லாம் நம்மளுடைய ஓட்டுகள் வந்து பெரும்பான்மையா இருக்கோ அந்த ஓட்டுகள் இருக்கக்கூடிய நம்மளுடைய பெரும்பான்மையை காட்டக்கூடிய இடங்கள்ல நம்ம வந்து சீட்டு கேட்கறதுல தப்பு இல்லையே, நம்ம கண்டிப்பா சீட்டு கேட்கணும். அதாவது தலைவர் அவர்களுக்கு வந்து இதுல உடன்பாடு இருக்கா இல்லையா, இல்ல தன்னுடைய கட்சியில இருக்கக்கூடிய தோழவர்களை வந்து அங்கங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆக்கணும் அப்படின்றதுல அவர் ஒரு தீராத கருத்தா இருக்காரா அப்படின்றதுக்குள்ள நம்ம உள்ள போகல. ஆனா தொண்டர்களுடைய விருப்பம், பொறுப்பாளர்களுடைய விருப்பம் அதுவாக இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு கௌரவ பிரச்சனையா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மள வந்து எல்லாரும் கேலி பண்றாங்க, திமுகவுல வந்து 2 சீட்டுக்காக இருக்க, ஒரு எம்பி சீட்டுக்காக இருக்க நம்மள வந்து கேலி பண்றாங்க. நாங்க போய் யார்ட்டையும் பேச முடியல, ஒரு விவாதங்கள்ல பேச முடியல, ஒரு பொது இடங்கள்ல பேச முடியல. அப்ப நம்ம கேட்போம், அந்த தடவை வந்து கேட்போம், ஒரு குறிப்பிட்ட இடங்களை கேட்போம், நமக்குன்னு ஒரு கணிசமான இடங்களை கேட்போம், கேட்டு அதன் மூலியமா நம்ம நமக்குன்னே உள்ள பேரை வந்து நம்ம தொடைப்போம் அப்படின்னு இந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் வந்து விசிகா வட்டாரங்கள்ல பேசப்பட்டு வருது. அப்ப திமுகவை பொறுத்த அளவுல வட மாவட்டங்களா இருந்தாலும் சரி, தென் மாவட்டங்களா இருந்தாலும் சரி, தங்களுக்கான வாக்கு வங்கி பெருமளவுல இருக்கு, அது சிந்தாம செதறாம வரும் அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பே இல்லைங்கிறது நமக்கு இது கண்கூடா தெரியுது. ஏன்னா வட மாவட்டங்கள்ல இப்பவே சொல்லிட்டாங்க, பாமக மட்டும் இருந்தாலே நாங்க பாமகவுக்கு தான் ஓட்டு போடுவோம். இப்ப அதிமுக வேற வர்றாங்க. ஆனா இந்த அதிமுகவுடைய பாமகவுடைய கூட்டணி வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னு இன்னைக்கு பாமக உள்ளவங்க மிக மகிழ்ச்சியா இருக்காங்க. அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் கூட இன்னைக்கு வந்து அதை வரவேற்றிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய வாக்கு வங்கி என்னன்றது தெரியும். நமக்கு வந்து கூடுதலா சப்போர்ட்டுக்கு ஒரு வாக்கு தேவை. அப்ப பாமக வந்து கூடுதலா சப்போர்ட் வாக்கு மட்டும் இல்ல, நமக்கு நிகரான வாக்கு வச்சிருக்கிறாங்க, அல்லது பாமகவுக்கு நிகராக சில தொகுதிகளில் அதிமுக வாக்கு வச்சிருக்காங்க. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவர் கிடையாது. அதாவது அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தவங்க சளைச்சவங்க கிடையாது. ஒரு தொகுதியில வந்து கிட்டத்தட்ட 70% பாமக வாக்கும் 30% அதிமுக வாக்கும் சப்போர்ட் பண்ணி அங்க 100% ஒரு வேட்பாளரை ஜெயிக்க வைக்குது அப்படின்னா, இன்னொரு தொகுதியில பாத்தீங்கன்னா அதிமுக 70%-உம் பாமக 30%-உம் சேர்ந்து 100% அந்த வேட்பாளரை வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு கள நிலவரம் இன்னைக்கு இருக்கு. அப்ப திமுகவினுடைய வாக்குகளை நாங்க உங்களுக்கான வாக்குகளை நாங்க பிரிக்கல, ஆனா சிந்தி செதறி கிடக்கக்கூடிய, அதாவது திமுகவுடைய எதிர்ப்பு மனநிலையில இருக்கக்கூடிய வாக்குகள் அனைத்துமே இந்த முறை அதிமுகவுக்கு தான் போகும் அப்படிங்கறதா இன்னைக்கு கள நிலவரம். இந்த ஏற்கனவே நடந்த தேர்தலை போல வந்து திமுகவுடைய எதிர்ப்பு மனநிலையில் இருக்கக்கூடிய வாக்குகளை வந்து செதறி போயிரும், இவங்க வந்து ஒரு வாக்கை பிரிச்சிருவாங்க, இவங்க வந்து ஒரு 10,000 வாக்கை பிரிச்சிருவாங்க அப்படின்னு இல்லாம, ஏன்னா இந்த தடவை முழுவதுமாக அந்த ஒட்டுமொத்தமாக இந்த வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக குறிப்பாக வன்னியர் சமூகம் பெருமளவுல வாழக்கூடிய ஒரு பகுதியாக அது பார்க்கப்படுகிறது. அந்த வன்னியர் சமூக மக்கள் வந்து குறிப்பா வந்து இந்த பாமக கட்சியினோட வந்து ஒரு ரொம்ப பிணைப்போட இருப்பாங்க. ஏன்னா மிக சொற்பமான அளவுல தான் பிற கட்சியில இருப்பாங்க, அதிகமான அளவுல பாமக இருப்பாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்ப இந்த வாக்குகளை வந்து நீங்க தனித்தனியா பிரிக்க முடியாது. இன்னைக்கு அதிமுகவும் பாமகவும் ஒண்ணு அப்படின்னா அந்த பாமகவுடைய வாக்குகள் எல்லாமே அதிமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை சேர்க்கும். அதாவது வட மாவட்டங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இன்னைக்கே வந்து வெற்றி வாய்ப்பு வந்து கிட்டத்தட்ட 45-50 இடங்களை உறுதியாயிருச்சுங்க அப்படிங்கறத அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு கருத்தா இருக்கு. ஒரு பக்கம் அரசு ஊழியர்கள்லாம் ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பாளையில இருக்கிறாங்க, ஒரு பக்கம் தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. பல போராட்டங்களை கடைசி நேரத்துல நெருக்கடிகள்ல வந்து திமுக இன்னைக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப அதனுடைய எதிர்ப்பு நிலையில் இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு ஆகா திமுக நமக்கு எதுவுமே செய்யலைன்ற மனநிலையில் இருக்கக்கூடிய குறிப்பா அரசு ஊழியர்கள், இந்த பணி நிரந்தரம் செய்யப்படாத தற்காலிக ஊழியர்கள், இவங்கெல்லாம் வந்து எல்லா மாவட்டத்திலயுமே இருக்கிறாங்க, தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்க. அப்ப இவங்களுடைய அதிருப்தி பல சங்கங்கள் வந்து பல 10 அம்ச கோரிக்கையோடையும் 8 அம்ச கோரிக்கையோடையும் காத்து கிடக்காங்க, போராட்டம் பண்றாங்க. சாலை மறியல் பண்றவங்கள வலுக்கட்டாயமா பஸ்ல எடுத்து கொண்டு போய் நைட்டு ஃபுல்லா பஸ்ல வச்சு சுத்த வச்சு இப்படி நிறைய அதிருப்திகள் சோசியல் மீடியாவை திறந்தாலே கடந்த சில நாட்களா பாத்தீங்க அப்படின்னாலே போராட்டம், போலீஸ் வண்டியில ஏத்துறது, அவங்க புலம்புறது, மண்டபத்தை அடைக்கிறது, இப்படி நிறைய காட்சிகளை திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த மனநிலையோட அவங்க புலம்புற காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த மாதிரியான எதிர் சூழ்நிலையில ஏற்கனவே சொல்லிட்டு வராங்க, அதிமுகவுக்கு அடுத்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கு மக்கள் தயாராயிட்டாங்க, இந்த திமுக ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவாங்க அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் நம்ம காதுக்கு வரும்போது இந்த கூட்டணி, அதாவது பாமக அதிமுகவுடைய கூட்டணி மிகப்பெரிய அளவுல ஒரு வலுவை சந்திக்கும். வட மாவட்டங்களை தவிர்த்து பிற மாவட்டங்கள், இப்ப குறிப்பா சென்னையில மிகப்பெரிய அளவுல திமுக வந்து இந்த பாமக கூட்டணியால சரிவு ஏற்படும். போன தடவை இருக்கிற தேர்தலுக்கும் இந்த தடவை இருக்கிற தேர்தலுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது, அந்த அளவுக்கு ஒரு வெற்றி அப்படிங்கிறது நம்ம எட்டாக்கனியா போயிடும் திமுகவுக்கு. ஏன்னா பாமக அதிமுக கூட்டணி வட மாவட்டத்துல எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதோ, எந்த அளவுக்கு அதிமுக கூட்டணிக்கு ஒரு வெற்றியை கொடுக்குதோ, அதே வெற்றி இங்க சென்னையிலையும் வரும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது அப்படிங்கறத இன்னைக்கு பத்திரிகையாளர்களுடைய ஒரு பார்வை. நிச்சயமாக அதிமுக பாமக கூட்டணி என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடியது, ஒரு பலம் சேர்க்கக்கூடியது, அதிமுகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பை 100க்கு 90% கொடுக்கக்கூடியது. வட மாவட்டங்களில் கிட்டத்தட்ட இப்பவே வந்து முடிவு பண்ற அளவுக்கு மக்கள்லாம் தயாராகிட்டாங்க. வட மாவட்டங்கள்ல 45ல இருந்து 50க்கு மேற்பட்ட இடங்கள்ல இப்போவே வெற்றி அடைந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு கள நிலவரம் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம கள நிலவரத்தை. நன்றி.